காஞ்சிபுரத்தில் மத சார்பற்ற முற்போக்கு கூட்டணி சார்பில் இந்திய தேர்தல் ஆணையத்தை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. காஞ்சிபுரம் பேருந்து நிலையம் எதிரே மத சார்பற்ற முற்போக்கு கூட்டணி சார்பில் தீவிர வாக்காளர் பட்டியல் சீராக கொண்டு வந்துள்ள இந்திய தேர்தல் ஆணையத்தை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. காஞ்சிபுரம் தெற்கு மாவட்ட திமுக செயலாளர் சுந்தர் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் திமுக மாநகர செயலாளர் CKV Tamilselvan, துணை செயலாளர் முத்துச்செல்வம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் தமிழக வாழ்வுரிமை கட்சி நிறுவன தலைவர் சட்டமன்ற உறுப்பினர் வேல்முருகன், காஞ்சிபுரம் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம், சட்டமன்ற உறுப்பினர் எழிலரசன் ஆகியோர் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினர். இதில் மாநகராட்சி மேயர் மகாலட்சுமி யுவராஜ், மாநில வர்த்தக பிரிவு துணை செயலாளர் VS Ramakrishnan, மாநகராட்சி துணை மேயர் காங்கிரஸ் குமரகுருநாதன், விசிக மாவட்ட செயலாளர் எழிலரசு மதியாதவன், முன்னாள் மாவட்ட செயலாளர் பாசறை செல்வராஜ், மாநகர பொருளாளர் சுதா என்கின்ற சுப்பராயன், மாவட்ட பொருளாளர் சன்ராண்ட் ஆறுமுகம், வழக்கறிஞர் அணி மாவட்ட அமைப்பாளர் கார்த்திகேயன், மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் யுவராஜ், நகர இளைஞரணி அமைப்பாளர் சுகுமார், காங்கிரஸ் மாவட்ட பொறுப்பாளர் சீனிவாசன் ராகவன், நகர தலைவர் நாதன், மூத்த காங்கிரஸ் தலைவர்கள் ராதாகிருஷ்ணன், மண்டல குழு தலைவர் மோகன், மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர்கள், கூட்டணி கட்சி நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கலந்து கொண்ட அனைவருக்கும் பகுதி செயலாளர் தசரதன் நன்றிகளை தெரிவித்தார்.
அந்த நாள் முதல் இன்றைக்கு வரைக்கும் வாக்குகளை திருடி இன்றைக்கு பிரதமராக 65 லட்சத்துக்கும் மேற்பட்ட வாக்காளர்கள் இன்றைக்கு நடுவீதியிலே நிர்கதியாய் நிற்கிறார்களே. இந்த நாட்டை சார்ந்தவர்கள் என்பதே ஒரு கேள்விக்குறி உருவாகி இருக்கிறது. வாக்கு செலுத்த முடியல. வந்தாக்கா அப்படியே தடுத்து நிறுத்தி அப்படியே அனுப்பிச்சிடுறான். நேற்றைக்கு கூட அந்த வாக்கு மிஷின் கொண்டு வந்ததாக தகவல்கள். கொத்து கொத்தாக கொத்து கொத்தாக வாக்குகளை இன்றைக்கு பிஜேபியும் மோடி அரசும் சூறையாடி கொண்டிருக்கிறது. இதை விடை போவதில்லை, இந்தியா கூட்டணி விடை போவதில்லை. மற்ற பீகார்ல அனைத்து தொகுதிகளிலும் விடுபட்ட அத்தனை தொகுதிகள்.
வா வா வா, மேல மேல வா, மேல வா, மேல வா, மேல வா.
தற்போது சீனிவாச ராகவன் அவர்கள் உரையாற்றுவார்.
இந்த மாபெரும் கண்டன கூட்டத்திற்கு தலைமை வகிக்கும் கூட்டணி கட்சியின் மாவட்ட செயலாளர் அண்ணன் கா. சுந்தர் எம்எல்ஏ மற்றும்.
அவருடைய வார்த்தையே பொய்தான். RSS ஆரம்ப வாழ்க்கையே பொய்தான்.
பார்த்து தமிழ் பார்த்து நான் சொல்லணுமா?
தமிழர்கள் வந்து பகுத்தறிவுவாதிகள். தமிழர்கள் ஒருபோதும் இந்த பிறந்த நாட்டிற்கு தீங்கிழைக்காதவர்கள்.
பட்டியலில் முறைகேடு, முதலீடு முறைகேடு செய்யாதே, செய்யாதே. என் வாக்கு என் உரிமை, என் வாக்கு என் உரிமை. திருடாதே, திருடாதே. என் வாக்கை திருட, என் வாக்கு என் உரிமை, என் வாக்கை திருடாதே. வாக்குரிமையில் கை வைக்காதே. உடனே நிறுத்து, உடனே நிறுத்து. தேர்தல் ஆணையை உடனே நிறுத்து. SIR உடனே நிறுத்து. SIR உடனே. மக்கள் ஆட்சி மாண்பினை காக்கின்ற போராட்டம். SIR எதிர்த்து இங்கே. No SIR, no SIR. Don't do SIR.
Don't do SIR.
Don't do SIR.
Don't do SIR.
Election கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். தேர்தல் ஆணையத்தை கண்டித்து இங்கே ஆர்ப்பாட்டம்.
கிராமத்துல சொல்லுவாங்க, ஆட்டை கடிச்சு மாட்டை கடி பாதுகாக்கிறதுக்கு நம்ம சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகணுமா? அப்படி உச்ச நீதிமன்ற வழக்கு போட்டு கிட்டத்தட்ட நண்பர்களே 43 நாள் அந்த வழக்கு விசாரணை நடந்தது. அந்த 43 நாள் வழக்கு விசாரணை தெரியுங்களா? அந்த தேர்தல் ஆணையம், ஏன்னா பீகார்ல இருக்க ஆண்கள் பல பேர் வந்து தமிழ்நாடு கேரளாவுக்கு வந்து வேலைக்கு வந்துட்டாங்க. எல்லாம் தெரியவில்லை, எங்க பார்த்தாலும் ஹோட்டல்ல, டீ கடையில, விவசாயத்தை வந்துட்டாங்க. அவங்க ஆண்கள் வெளியே திட்டம் போட்டு அங்க இருக்கக்கூடிய அவன் அடுத்து ஹரியானா பாத்தீங்கன்னா இப்ப நடந்துகிட்டு இருக்கு. ஒரு ஓட்டு நாம் ஓட்டு பக்கத்துல வந்து பூனை படம் இருக்கான். கேரளத்துக்கு. அதுல குறிப்பாக அவங்க என்ன சொன்னாங்க, சுப்ரீம் கோர்ட்ல கேட்டாங்க, ஐயா ஆதார கட்சியில ஒன்னா கூடி எஸ்ஐஆர் வேண்டாம்னு சொன்னாங்க. ஆனால் அவைகளை மீறி நண்பர்களே இந்த பணி என்பது நடந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக இதை வந்து இந்த ஓட்டு எல்லாத்தையும் கையில வச்சுக்கிட்டு ஒரு சர்வாதிகார ஆட்சி நடத்தக்கூடிய பாஜக பொறுத்தவரையில் அவர் தேர்தலை ஜெயிக்க முடியாது வருகிற போது இந்த ஓட்டு திருட்டு மூலமாக எஸ்ஆர் கேவலம் என்னன்னா ஓட்டு திருட்டு நடந்தது வந்து.
தேர்தல் ஆணையம் சர்வதிகார தன்மையோடு நடந்து கொண்டு இந்த SIR நடைமுறைப்படுத்துவதை நாங்கள் மிக வன்மையாக கண்டிக்கிறோம், எதிர்க்கிறோம். ஆதலால் உடனடியாக இது நிறுத்தி வைக்கப்பட வேண்டும். அதிலும் இன்னைக்கு பீகார் உள்ளிட்ட பல மாநிலங்களில் குறிப்பாக இஸ்லாமியர்கள் என்றாலே உடனே பெயரை நீக்கிறாங்க, கிறிஸ்தவர்கள் என்றாலே நீக்கிறாங்க. ஏன்னா இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்கள் ஓட்டு பிஜேபி அரசுக்கோ அல்லது பிஜேபி ஆதரவு கட்சிகளுக்கோ கூட்டணிக்கோ கிடைக்காது என்கிற ஒரு வெற்றி தோல்வி என்கிற அந்த அடிப்படையிலே தேர்தல் ஆணையத்தை கைப்பாவையாக மாற்றுகிற இந்த முறைமையை நாங்கள் எதிர்க்கிறோம். ஆதலால் இந்த SIR என்கிற இந்த சிறப்பு ரிவிஷன் என்பது ஏற்புடையதல்ல, இது உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த போராட்டத்தை நாங்கள் இங்கு நடத்தி கொண்டிருக்கிறோம். பிற மாநிலத்தைச் சேர்ந்த